என் பேர் முத்துகிருஷ்ணன், சிவகாசிலேருந்து வரேன். நான் ஸ்ரீராம் ஆட்டோமால் திண்டுக்கல்லில் ஒரு பொலேரோ வண்டி ஒன்று ஏலத்துக்கு எடுத்தேன். அந்த வண்டி வந்து இன்ஜின் நம்பரும் சேஸ் நம்பரும் மாறி இருக்கிறதுனால அதை வந்து அவங்ககிட்ட முறையாக தெரிவித்தோம். அவங்க வந்து அதுக்குண்டான எந்த பதிலுமேவும் சொல்லலை. சொல்லாத போது அப்போ நான் அடுத்த கட்ட நடவடிக்கை வண்டியை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்தோம். அது வந்து பணம் வந்து கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. மொத்தத்துக்கே அதில் இன்ஜின் நம்பரும் சேஸ் நம்பரும் மொத்தத்துக்குமே மாறி இருக்குது. ஆட்டோ மால்ன்ற ஒரு பெருநிறுவனம்ன்றதுனால தான் நம்ம அதை நம்பி போய் வண்டி எடுக்க போகிறோம். அப்போ அந்த பெருநிறுவனமே ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து நான் மாவட்ட குறைதீர் ஆணையத்தில் வந்து புகார் அளித்து எனக்கு உண்டான நியாயத்தை இன்றைக்கி நான் பெற்றிருக்கேன்.
அது என்ன இன்ஜின் எப்படி மாற்றிருந்தாங்க? பழைய பழைய இன்ஜின்
பழைய இன்ஜினை வந்து இப்போ வண்டி இந்த 2011க்குள்ள இன்ஜினே கிடையாது. அது 2003ன்னு மெக்கானிக் வந்து செக் பண்ண போய் நமக்கு தகவல் சொன்னாங்க. சொன்னோடனே நம்ம வந்து அவங்க ஸ்ரீராம் ஆட்டோ மாலை வந்து நம்ம நேரடியாக சொன்னோம். சொல்லி இந்த மாதிரி சார் நமக்கு வந்து இந்த மாதிரி சிக்கலாக இருக்குது, நமக்கு அதை மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்போ வண்டியும் நம்ம வந்து எடுத்து ஓட்டலை, யூஸ் பண்ணலை, எதுவுமே செய்யலை. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வண்டியை கொடுங்க, நாங்கள் திரும்ப யார்கிட்டனாலும் விற்று அதை வந்து உங்களுக்கு என்ன அமௌண்ட்டுக்கு போதோ அதை கொடுக்குறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த அமௌண்ட்டுக்கு போனால் அது நாளைக்கு அஃபென்ஸாக தான் திரும்ப திரும்ப ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படின்றதுனால தான் நம்ம வண்டியவும் ஓட்டாமல் இல்லை சார் அப்படி செய்கிறது மாதிரி இருந்தால் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டு இன்றைக்கி தீர்ப்பாயிருக்கு சார்.
என்ன? சொல்லுங்கள்.
அதான் நான் கட்டின பணமான 2,61,000த்தையும் அது போக மேற்கொண்டு 1 லட்ச ரூபாயும் வழக்கு மன உளைச்சலுக்காண்டி ஒரு 1 லட்ச ரூபாயும் வழக்கு செலவுக்காண்டி ஒரு 10,000 ரூபாயும் மாவட்ட குறைதீர் ஆணையம் வந்து நமக்கு இன்றைக்கி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
எதுக்காக?
அப்போ நம்ம வந்து மேற்கொண்டு இதை என்ன சொல்ல வரோம்னா, நம்ம மக்கள் வந்து அனைவரும் இதை வந்து பார்த்து பயன்பெற்று கவனமாக இருந்துக்கிறணும். மேற்கொண்டு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா இந்த மாதிரி மாவட்ட குறைதீர் ஆணையத்துக்கு வந்து முறையிடலாம் அப்படின்றத அது சொல்லிக்கிறேன் சார்.
முறையிடும்போது ஒரு நியாயம் கிடைக்கும்.
முறையிடும்போது நியாயம்ன்றது வந்து எல்லாத்துக்கும் கிடைச்சிரும். அதில் வந்து அலையணும் வைக்கணுன்ற மலப்பு வேண்டியில்லை யாருக்குமேவும்.
எஸ். சுப்பிரமணியம் கடந்த 25 ஆண்டுகளாக நுகர்வோர் பாதுகாப்பு சேவை மையத்தின் மாநில தலைவராக இருந்து நுகர்வோருக்கு சேவையாற்றி வருகிறேன். பாதிக்கப்பட்ட நுகர்வோர்கள் எங்களை அணுகும் பொழுது அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்து வருகிறோம். நுகர்வோர் குறைதீர் மன்றம், நுகர்வோர் குறைதீர் ஆணையம் என்று சொல்லக்கூடிய நுகர்வோர் கோர்ட்டு இன்னும் பொதுமக்களுக்கு நுகர்வோருக்கு அதிகமாக விழிப்புணர்வு அடையாத சூழ்நிலையில் உள்ளது. அதனை மாற்றிட பள்ளி கல்லூரிகளில் குடிமக்கள் நுகர்வோர் மன்றங்கள் உருவாக்கி அதன் மூலியமாக பாதிக்கப்பட்ட நுகர்வோர் நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகி எவ்வாறு நிவாரணம் பெறலாம் என்பதை பற்றி நாங்கள் மாணவ மாணவிகளுக்கு விளக்கமாக எடுத்து சொல்லி வருகிறோம். குறிப்பாக நாம் பாதிக்கப்பட்ட நுகர்வோர் எவ்வாறு என்பதென்றால், ஒரு பொருளை வாங்குகிறோம், அந்த பொருளை வந்து எடை குறைபாடு இருக்கலாம், அல்லது அந்த பொருள் எக்ஸ்பீரியான பொருளாக இருக்கலாம், அல்லது தரம் குறைவாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையிலும் பணம் கொடுத்து பொருள் வாங்கும் அத்தனை பேருமே நுகர்வோர் தான். அதில் பாதிக்கப்பட்ட நுகர்வோராக இருக்கக்கூடிய நீங்கள் நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகி, நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை அணுகும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதி என்னென்னா, பாதிக்கப்பட்ட நுகர்வோராக நீங்கள் உங்களுக்கு பொருளும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுபோக மன உளைச்சலுக்கும் பணம் கிடைக்கும், வழக்கு செலவுக்கும் ரூபா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வழக்கு தொடுப்பது என்பது மிக மிக எளிது. முதலில் நீங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கடையில் ஒரு பொருள் வாங்குகிறீர்கள், அந்த பொருள் தரமற்ற பொருளாக இருக்கிறது, அந்த பொருள் தரமற்ற பொருளாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்தவுடன் சம்பந்தப்பட்ட கடைக்கு நீங்கள் ஒரு தபால் அனுப்ப வேண்டும். பாதிக்கப்பட்ட நுகர்வோராக இருக்கிறேன், இந்த பொருளில் இவ்வளவு தரம் குறைவாக இருக்கிறது, இந்த பொருளை மாற்றி கொடுங்கள் என சொல்ல வேண்டும். அது தர மறுத்தால் அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வழக்கு தாக்கல் செய்யலாம். வழக்கு தாக்கல் செய்வது என்பது மிக எளிது. முதலில் ஆன்லைனில் இ டேக்கல் என்ற போர்டில் போய் நீங்கள் வழக்கை தாக்கல் பண்ணிட்டீங்கன்னா அந்த வழக்கானது கன்சியூமர் கோர்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரி ஆயிரும். அதன் பின்பு நீங்கள் அவிடவுட் தாக்கல் செய்ய வேண்டும். அவிடவுட் என்பது என்றால் நீங்கள் நடந்த நிகழ்வை அவ்வாறு ஒரு கோர்வையாக தபால் எழுதி அவிடவுட் தாக்கல் செய்தால் போதும். அது அந்த வழக்குக்கு தேவையான ஆவணங்களை அந்த அவிடவுட்டில் வரிசைப்படுத்தப்படும். உதாரணமாக நான் வழக்கு தொடுத்தவர்களை சொல்லுகிறேன். சிவகாசி நகராட்சி சைக்கிள் ஸ்டாண்டில் 5 ரூபாய்க்கு பதிலாக 15 ரூபா வாங்கினார்கள். நான் ஏற்கனவே தகவல் அறியும் உரிமை சட்டப்படி அந்த சைக்கிள் இருசக்கர வாகனம் நிறுத்துவதற்கு 5 ரூபாய் தான் என்று தகவல் பெற்றுக்கொண்டேன். இந்த அடிப்படையில் நான் கேட்ட பொழுது அவர்கள் 15 ரூபாய் கொடுத்தால் கொடு, இல்லைன்னா வண்டியை நிறுத்த முடியாது என்று சொன்னார்கள். நான் எனக்கு தேவையான ஆவணங்களாகிய அவர்கள் கொடுத்த பில்லை ஃபோட்டோ எடுத்து விட்டேன். அதற்கடுத்து நான் வண்டியை நிறுத்தியதற்கான இடத்தை ஒரு ஃபோட்டோ எடுத்து விட்டேன். மூன்றே மூன்று ஆவணங்கள் தான். RTI படி நாங்கள் வாங்கிய அந்த தபால், இந்த மூன்றையும் வைத்து இ போர்ட்டல் பண்ணி அடுத்தபடி ப்ரூஃப் அவிடவுட் செய்தோம். அவிடவுட் செய்தவுடன் மிக குறுகிய காலத்திலேயே சரித்திரத்திலே இல்லாத வரையில் 80 நாட்களில் நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கிறது. என்னிடத்தில் அவர்கள் வாங்கியது 10 ரூபாய் அதிகம். அந்த 10 ரூபாயும் கொடுக்கப்பட்டு அதற்கு போக என்னுடைய மன உளைச்சலுக்காக 10,000மும் வழக்கு செலவுக்காக 3,000மும் 13,010 ரூபாய் அவர் கொடுக்க வேண்டும் என நுகர்வோர் குறைதீர் ஆணையம் ஆணையிட்டது. அந்த ஆணையின்படி அவர்கள் 20 நாளிலேயே அதை கொடுத்து முடித்து விட்டார்கள். இது மாதிரி ஒன்றுமில்லை. இன்னும் ஒரு சிறப்பாக சொல்லுகிறேன் என்பது. ஓகே.
சொல்லுங்கள் சார்.
எந்தெந்த பிரச்சனைகளுக்கு நுகர்வோர் கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்யலாம் என்பதை முதலில் பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கேஸில் நீங்கள் பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறீங்க, பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறப்ப குறிப்பிட்ட இடத்தில் நிறுத்தாவிட்டாலும் நீங்கள் கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்யலாம். அடுத்தபடியாக 5 ரூபாய் டிக்கெட்டுக்கு கூட 1 ரூபாய் 7 ரூபாய் வாங்கினாலும் நீங்கள் கேஸ் தாக்கல் பண்ணலாம். இது மாதிரி நிறைய. அதே மாதிரி ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறீங்க, ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறப்ப அந்த சாப்பாடு நீங்கள் கொடுத்த பணத்துக்கு தரமாக இல்லை என்றாலும் நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ணலாம். ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறீங்க, அந்த வாஷிங் மிஷின் குறிப்பிட்ட காலம் வரை பயனளிக்கணும். பயனளிக்காத ஒரு சூழ்நிலையுமே நீங்கள் அந்த வாஷிங் மிஷினுக்கு வந்து பழுது அடைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு ஒரு தபாலை மட்டும் போட்டுட்டு அதுக்கு நீங்கள் கேஸ் வழக்கு தாக்கல் பண்ணலாம். நுகர்வோர் கோர்ட் என்பது பெரிய அளவில் வக்கீலே தேவையில்லாத ஒரு கோர்ட்டு. நீங்களே 18 வயது நிரம்பிய நீங்கள் தாராளமாக வழக்கு தாக்கல் பண்ணலாம். மிக மிக எளிது. வழக்கறிஞராக நீங்களே ஆஜராகலாம். குறிப்பாக உங்களிடத்தில் ஆவணங்களை வரிசைப்படுத்தி சொல்ல வேண்டும், அவ்வளவுதான். வரிசைப்படுத்தி சொல்லிட்டீங்கன்னா அவிடவுட் போடுறது மிக மிக எளிது. நடந்த நிகழ்வு, பாதிப்புக்கு நீங்கள் தேடும் நிவாரணம், வழக்கு செலவுக்கு தொகை, என்னுடைய மாற்று பொருளுக்குள்ள தொகை, இந்த மூணையும் கேட்டு அபிடவிட் போட்டாலே போதும். அதை இன்னும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். 5 லட்சம் வரை உங்களுக்கு இழப்பீடு வேண்டுமானால் 1 ரூபாய் கூட கோர்ட்டுக்கு நீங்கள் பணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. 40 ரூபாய் அந்த போஸ்டல் ஸ்டாம்ப் மட்டும்தான், சம்மந்தப்பட்ட ஆப்போசிட் பார்ட்டிக்கு 40 ரூபாய் ஸ்டாம்ப் மட்டும் 2 கவரில் ஒட்டி கொடுத்தீங்கன்னா போதும், வேறு எந்த இதுவுமே இல்லை. நீங்கள் கையிலேயே எழுதலாம், டைப் அடிக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. எழுத்து தெளிவாக இருந்தால் நீங்கள் கையிலேயே எழுதி நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ணலாம். 2019 ஆக்ட் படி இப்பொழுது 1986 ஆக்டை விட அதில் திருத்தம் செய்து 2019 ஆக்டில் அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு தாசில்தார்கிட்ட பட்டாவுக்கு அப்ளை பண்ணாங்க, அந்த பட்டா கிடைக்கல. அந்த தாசில்தார் வந்து கோர்ட்டில் சம்மன் அனுப்பிச்சதுக்கு அட்டன் ஆகலை. பெரம்பூர் தாசில்தாரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வர சொல்லிட்டாங்க கோர்ட்டுக்கு. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட நுகர்வோருக்கு ஒரு வடிகாலாகவும் ஒரு நிறைவான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில் நுகர்வோர் குறைதீர் ஆணையம் இருக்குது. நீங்கள் மிக எளிதாக உள்ள அந்த ஆணையத்தை நீங்கள் ரொம்ப லேசாக அணுகலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு சிரமம் இருந்தால் எங்களை அணுகுனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம்.
ஓகே, இந்த தயக்கம் மக்கள் மத்தியில் எதனால் சார் இருக்குது? இன்னும் மாணவர்கள் இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு அவேர்னஸ்?
இல்லை, இப்போ இதில் ஒரு நீங்கள் கேட்ட நல்ல கேள்வி கேட்டீங்க. நுகர்வோர் கோர்ட்டுன்னா பெரியா இருக்கும், அங்கே போய் வக்கீல் மாதிரி கோர்ட்டெல்லாம் போட்டு வாதாடணும், நிறையா செலவாகும் அப்படின்லாம் நினைக்கிறீங்க. செலவே கிடையாது. அதான் சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளான கோர்ட்டு. அந்த அந்த கோர்ட்டில் நீங்கள் 2 தடவை வந்து போய் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு கேஸெல்லாம் நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் வழக்கு தாக்கல் பண்ணக்குள்ள ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, நிறைய செலவாகுமோன்னு நினைக்கிறீங்க ஒன்று, நீண்ட காலமாகுமோன்னு நினைக்கிறீங்க ரெண்டு. இந்த ரெண்டுமே 2019 ஆக்ட் படி கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கோர்ட்டுகளுமே 90 நாட்களுக்குள் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க தயாராகிட்டாங்க.
வக்கீலே வாய்தா கேட்க முடியாது. 3 வாய்தாக்கு மேலே எந்த வக்கீலுக்கும் வாய்தா தரமாக இருக்கிறாங்க. கம்பல்சரி அவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணித்தான் ஆகணும், ப்ரூஃப் அஃபிடவிட் போட்டுத்தான் ஆகணும். ஜட்ஜ்மெண்ட்டும் உங்களுக்கு குயிக்காக கிடைக்குது. அந்த கிடைச்ச ஜட்ஜ்மெண்ட்டில் அவங்க நிறைவேற்ற மறுத்தால் அவங்கள அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பை உருவா.
கோர்ட்டில் உள்ள வசதிகள்.
இந்த நுகர்வோர் கோர்ட்டில் என்ன வசதி இருக்குன்னா, நீங்கள் நேரடியாக வந்து வழக்கு தாக்கல் பண்ணலாம், அல்லது ஆன்லைன்லேயே வழக்கு தாக்கல் பண்ணலாம். ஆன்லைன்லேயே நீங்கள் ஆர்குமெண்ட்டும் அட்டன் பண்ணலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்த வாக்கிலேயே நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு வராமையே உங்கள் ஆர்குமெண்ட்டை அவங்க கோர்ட்டில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் கோர்ட்டுக்கு போய் தான் நம்ம வந்து வழக்கு தாக்கல் பண்ணணும், கோர்ட்டுக்கு வாய்தாக்கெல்லாம் அலையணுங்கிற அவசியமே இல்லை. ஒவ்வொரு வாய்தாக்குமே உங்களுக்கு உங்கள் செல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் வந்துடும். அந்த எஸ்எம்எஸ் டயத்தில் உங்களுக்கு என்ன ஃபேவரான டைமோ அந்த டயத்தில் நீங்கள் கோர்ட்டில் வீட்டில் இருந்த வாக்கிலே ஆஜராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கோர்ட்டில் உள்ள வாய்ப்புகள். அடுத்து நுகர்வோராகிய நம்ம காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். குறிப்பாக எடுத்தோடனே பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டே வந்து நல்ல பேஸ்ட்டாக தவறான பேஸ்ட்டானே நமக்கு தெரியாமல் யூஸ் பண்ணுறோம். அந்த பேஸ்ட்டு தவறாக இருந்துச்சுன்னா அதுக்கும் கேஸ் ஃபைல் பண்ணலாம். ஒன்று. அதுக்கப்புறம் சோப்பில் வந்து 70லேருந்து 80 வரைக்கும் இருக்க டிஎஃப்எம் அது இருந்தால்தான் அது தரமான சோப்பு. விளம்பர சோப்புகளை நம்பி வாங்கி ஏமாறாதீங்க. அந்த டிஎஃப்எம் கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த சோப்பு வாங்கி நமக்கு ஏதாவது அலர்ஜி ஆச்சுன்னா அதுக்கும் கேஸ் ஃபைல் பண்ணலாம். அடுத்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு போகிறீங்க, அந்த ஹோட்டலில் வந்து ஹோட்டல் தரமாக இருக்கணும், டேபிள் நீட்டாக இருக்கணும், சப்ளையர் வந்து ஸ்கிரிப்ட் கேட்டு இருக்கணும். இதெல்லாம் இல்லாட்டாலும் நீங்கள் கோர்ட்டுக்கு வரலாம். அடுத்து பஸ்ஸில் ஏறுறீங்க, பஸ்ஸில் ஏறினோடனே உங்களுக்கு கண்டக்டர் வந்து மரியாதையாக நடக்கணும். மரியாதை நடத்தாமல் ரொம்ப கேவலமாக பேசக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றப்ப நீங்கள் பாதிக்கப்பட்ட நுகர்வோராக அதற்கும் வழக்கு தாக்கல் பண்ணலாம். உங்களிடத்துல ஒரு ரூபாய் சில்லறை கொடுக்காட்டாலும் தாக்கல் பண்ணலாம், அதிகமாக வாங்கினாலும் தாக்கல் பண்ணலாம். இது அதுக்கடுத்து நீங்கள் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களில் போய் பொருள் வாங்குறீங்க, எக்ஸ்பீரியான பொருள்களை வந்து முன்னால் வச்சுருப்பாங்க. அது வந்து கன்சூமருக்கு நமக்கு அவேர்னஸ் வேணும். அந்த எக்ஸ்பீரியான பொருளை வாங்கிட்டு வந்தால் கூட அந்த பொருளை அவங்க மாற்றி கொடுக்க தயங்கக்கூடாது. மாற்றி கொடுக்க மறுத்தால் நீங்கள் மன உளைச்சலால் பாதிக்கப்பட்டு உங்கள் மன உளைச்சலுக்கும் சேர்த்து பணம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜவுளி கடையில் வந்து விற்ற பொருட்கள் வாபஸ் இல்லை என்பது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டப்படி தவறு. ஒரு நுகர்வோரை திருப்தி செய்ய வேண்டியது ஒரு வியாபாரியுடைய கடமை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஒரு பொருளை திருப்பி தர மறுத்தாங்க, ஒரு சேலை வாங்கிட்டு போகிறீங்க, டேமேஜாக இருக்குது, திருப்பி தர மறுத்தாங்கன்னா அதுக்கு நீங்கள் வந்து கன்சூமர் கோர்ட்டுக்கு கேஸுக்கு வரலாம். உங்கள் மன உளைச்சலுக்கும் சேர்த்து பணம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு அடுத்து தூங்க போகிறப்ப குட் நைட்டு அதை போடுறீங்க, அதை போட்டு அது நமக்கு ஏதாவது உடலில் அலர்ஜி வந்துருச்சுன்னா ஆஸ்பத்திரி சிட்டையும் சேர்த்து வச்சே நீங்கள் வந்து சாதாரணமாக கேஸ் ஃபைல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
இப்போ அரசு துறைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரேஷன் கார்டுக்கு அப்ளிகேஷன் கொடுத்து 30 நாளையில் உங்களுக்கு சரியான தகவல் தரணும். தர மறுத்தால் அது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டப்படி தவறு. அடுத்தாப்புல தாலுகா ஆஃபீஸில் நீங்கள் பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுறீங்க. பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணி 30 நாளையில் அவங்களுக்கு அளந்து கொடுக்க மறுத்தால் அதுவும் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டப்படி தவறு. அவர்கள் மேலேயும் நீங்கள் வழக்கு தொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அரசு துறையில் எந்த துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் பணம் கட்டிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நுகர்வோராக வந்துடுறீங்க. அந்த துறை அதிகாரிகள் மேலே நீங்கள் கன்சூமர் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணலாம். அடுத்து மத்திய அரசாங்கத்தில் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மேலே உங்களுக்கு ஒரு தபால் அனுப்புகிறீங்க, ஸ்பீட் போஸ்ட் அனுப்புகிறீங்க, அது சரியான நேரத்தில் போய் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அங்கே பாதிக்கப்பட்ட நுகர்வோராக இருக்கீங்க. அங்கே இருக்க போஸ்ட் மாஸ்டர் மேலேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மேலேயும் கேஸ் ஃபைல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அரசு துறையில் எல்லா துறையிலுமே நுகர்வோர் பாதுகாப்பு சட்டப்படி கட்டுப்பட்டதன் வழியே நுகர்வோர் பாதுகாப்பு கட்டத்துக்கு நுகர்வோர் பாதுகாப்புக்கு அப்பாற்பட்டது அல்ல. இன்றைக்கு இருக்க நுகர்வோருக்கு நாங்கள் இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தவர்களாக அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்காக பள்ளி கல்லூரிகளில் குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் என்ற ஒன்று உருவாக்கி அந்த மாணவர்களுக்கு கன்சூமர் கோர்ட்டில் எவ்வாறு கேஸ் தாக்கல் செய்வது என்பதை பற்றி நாங்கள் கோர்ட் மூலியமாகவே பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பயிற்சியின் அடிப்படையில் வருங்கால சமுதாயம் மிக இலகுவாக கோர்ட்டில் வந்து வழக்கு தாக்கல் பண்ண தயாராகிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வியாபாரிகளும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து பாதிக்கப்பட்ட நுகர்வோரை உருவாக்காமல் அவர்களை சேவை செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா வியாபாரிக்கும் நல்லது. அப்படி பாதிக்கப்பட்ட நுகர்வோராக இருந்தால் கோர்ட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா அதாவது மன உளைச்சலுக்கும் சேர்த்து வழக்கு செலவுக்கும் சேர்த்து வாங்கக்கூடிய பணம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இழப்பீடு நீங்கள் இழப்பீடையும் சேர்த்து வாங்கலாம். நீங்கள் ஒரு பொருள் வாங்கி அந்த பொருள் உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா அந்த பொருளும் மாற்றி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு.